கடந்த வாரம் வழக்கில் பிரசன்னமாக இருந்தாங்க. அதில் நீதிமன்றம் ஏற்கனவே அந்த கட்டாணைகளை நீக்கி இருக்கின்றது. ஆகவே அந்த இருபத்தி ஜனவரி மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி அடுத்த வழக்கு தவணை சொல்லப்பட்டிருக்கின்றது. ஆனாலும் எங்களுக்கு இந்த அமைச்சருடைய அமைச்சரவையினுடைய அனுமதி கடந்த பத்து நவம்பர் பத்தாம் தேதி நவம்பர் மாதம் கிடைக்கப்பெற்றிருக்கின்றது. திட்டத்திற்கான அனுமதி நவம்பர் மாதம் பதினேழாம் தேதி கிடைக்கப்பெற்றிருக்கின்றது. இந்த மாதம் டிசம்பர் மாதம் ரெண்டாம் தேதி எங்களுக்குரிய நிதி ஒதுக்கீடு கிடைக்கப்பெற்றிருக்கின்றது. ஆகவே நாங்கள் இந்த நிதி ஒதுக்கீட்டை இவரிட இறுதிக்குள்ள எங்களால் முடிக்க முடியாத காரணம் இருக்கின்றபடியால் நாங்கள் இதனை பில்டிங் டிபார்ட்மெண்ட் கட்டடங்கள் திணைக்களத்தோட ஒரு எம்ஓயு சைன் பண்ணி அவர்களுக்கு பாரப்படுத்துறதுக்குரிய அனுமதியை விளையாட்டு திணைக்களம் தந்திருக்கிறது. ஏன்னா இந்த வருஷத்துக்கு செய்யலைன்னு அப்போ நாங்கள் அந்த ஃபண்டை அவைகளுக்கு பில்டிங் டிபார்ட்மெண்ட்டுக்கு டிரான்ஸ்ஃபர் பண்ணுறோம். நீதிமன்ற தீர்ப்பின் பிரகாரம் இந்த இந்த இடத்துல கட்டுவதற்குரிய அனுமதி கிடைக்கப்பெற்றால் இந்த இடத்துல கட்டுவதற்குரிய நடவடிக்கையும், அவ்வாறு அந்த இடத்துல கட்டுவதற்குரிய அனுமதியை நீதிமன்றம் வழங்க இல்லையாயின் நாங்கள் பிரதான ஒரு இடத்தை அடையாளம் கண்டு அதில் கட்டுவதற்குமாக நிதியை நாங்கள் பயன்படுத்துவதற்குரிய அனுமதி.
அப்புறம் மற்ற இடத்த சூஸ் பண்ணியாச்சா இந்த மாதிரி வந்த அப்புறம்.
நீதிமன்ற தீர்ப்பு வந்து
அடுத்ததாக சுற்றுலா அபிவிருத்தி திட்டம் ரெண்டாயிரத்தி.
ஒருங்கிணைப்பு குழு கூட்டத்திற்கு வருகை தந்திருக்கின்ற மாவட்ட ஒருங்கிணைப்பு குழுவினுடைய தலைவரும் கௌரவ அமைச்சருமாகிய கௌரவ ராமலிங்கம் சந்திரசேகர் அவர்களே, ஒருங்கிணைப்பு குழுவினுடைய இணைத் தலைவரும் வடக்கு மாகாண ஆளுநருமாகிய கௌரவ நாகலிங்கம் வேதநாயகன் அவர்களே, கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் கருணாநாதன் இளங்குமரன் அர்ச்சுனா அவர்களே, எங்களுடைய அழைப்பை ஏற்று வருகை தந்திருக்கின்ற வடக்கு மாகாண சபையினுடைய அவைத்தலைவர் கௌரவ கந்தையா சிவஞானம் அவர்களே, வடக்கு மாகாண மற்றும் உள்ளூராட்சி சபைகளுடைய தவிசாளர்கள், பிரதி தவிசாளர்களே, யாழ்ப்பாண மாவட்ட இராணுவ கடற்படைகளே, மத்திய மாகாணங்களுடைய சகல தலைவர்களே, பிரதேச செயலாளர்களே, மாவட்ட செயலகத்தினுடைய பதவி நிலை உத்தியோகத்தர்களே, பிரதி உதவி திட்டமிடல் பணிப்பாளர்களே, அரச சார்பற்ற நிறுவனங்களுடைய பிரதிநிதிகளே, பொது அமைப்புகளுடைய பிரதிநிதிகளே மற்றும் ஊடகவியலாளர்களே, உங்கள் அனைவரையும் இன்றைய இந்த ஒருங்கிணைப்பு குழு கூட்டத்திற்கு வருகை தந்திருக்கின்ற உங்கள் அனைவரையும்
தெரிவித்துக் கொண்டு நாங்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தாறாம் ஆண்டு ஒரு அபிவிருத்தியை நோக்கிய பயணமாகவும் இந்த அனர்த்தங்களினால் பாதிக்கப்பட்ட மக்களுடைய மீள எழுச்சி என்ற ஒரு ஆண்டாகவும் அமைய வேண்டும் என்று கேட்டு அனைவருக்கும் எனது புத்தாண்டு வாழ்த்துக்களையும் தெரிவித்து நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.
வடக்கு மாகாண ஆளுநர் அவர்கள், கௌரவ ஆளுநர் அவர்களுக்கு நன்றி.
நன்றி, எல்லோருக்கும் வணக்கம். இன்றைய ஒருங்கிணைப்பு குழுவின் செயலாளராக இருக்கின்ற மாவட்ட அரசாங்க அதிபர் அவர்களே, அதே போன்று எங்களுடைய ஆளுநர் அவர்களே, அதே போன்று எங்களுடைய பாராளுமன்ற உறுப்பினர்களான ரஜீவன் ஜெயநந்தமூர்த்தி, அதே போன்று ஸ்ரீ பவானந்த ராஜா, அதே போன்று இளங்குமரன், அதே போன்று archuna ramanathan, அனைவருக்கும் எனது மாலை வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு, அதே போன்று இங்கு கூட்டத்தில் கலந்து கொண்டிருக்கின்ற விசேடமாக எங்களுடைய பிரதேச சபைகளில் அனைத்து தவிசாளர்களும், அதே போன்று இங்கு இருக்கின்ற அனைத்து உத்தியோகஸ்தர்களும், இராணுவம் மற்றும் போலீஸ் முப்படைகளை சார்ந்த அனைவருக்கும், அதே போன்று எங்களுடைய ஊடகவியலாளர்கள், அதே போன்று இது இந்த நிகழ்வில் கலந்து கொண்டிருக்கின்ற அனைத்து சகோதர சகோதரிகளுக்கும் எனது வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு, முதலாவதாக இந்த நேரம் என்பது உங்களுக்கு எல்லோருக்குமே தெரியும், நன்றாக தெரியும் என்று நினைக்கின்றேன். நமது நாடு ஒரு பேர் அனர்த்தத்தை எதிர்கொண்டிருக்கின்ற சந்தர்ப்பம். அப்போ அந்த அனர்த்தம் தான் கடந்த காலங்களில் உங்களுக்கு எல்லோருக்குமே தெரியும். டித்வா என்கின்ற புயல், அந்த புயலின் காரணமாக முழு நாடுமே பாதிக்கப்பட்டிருக்கின்ற நிலைமை. அது வந்து ஒரு பேரழிவாகவே நாங்கள் பார்க்கின்றோம், பேரிடராகவும் பார்க்கின்ற ஒரு நிலைமை இருக்கின்றது. அப்போ அந்த நிலைமையிலிருந்து மீள்கின்ற ஒரு போராட்டத்தில் இன்றைக்கு நாடு என்ற வகையில் முழு நாட்டு மக்களும் அல்லது இருக்கின்ற அனைவருமே செயற்பட்டு கொண்டிருக்கின்ற நிலைமை. அப்போ அந்த நிலைமையின் போது எங்களுக்கு எல்லோருக்குமே தெரியும், அந்த புயல் காரணமாக எங்களுடைய விசேடமாக எங்களுடைய அரச துறையில் இருக்கின்ற அனைத்து அதிகாரிகளும் நல்ல முறையில் செயல்பட்டு இருக்கின்றார்கள் ஒரு நிலைமை இருக்கின்றது. அவர்களுக்கு எங்களுடைய யாழ் மாவட்டத்தின் சார்பாக ஆழ்ந்த இரங்கலை நாங்கள் தெரிவித்துக் கொண்டு, அதே போன்று இந்த மீட்பு பணிகளில் ஈடுபட்ட மீட்பு பணிகளில் ஈடுபட்ட ஐந்து கடற்படையினர் உயிர் தியாகம் செய்திருக்கின்றார்கள். அதே போன்று ஒரு மின்சார சபை ஊழியர்.
கௌரவ ஆளுநரின் செயலாளர், பிரதி பிரதம செயலாளர் திட்டமிடல், பிரதி பிரதம வீதி புனரமைப்பு திட்டங்களும் கட்டம் ரெண்டிலே இருபத்தி ஐந்து வீதி புனரமைப்பு திட்டங்களுமாக மொத்த ஒதுக்கீடாக நூற்றி அறுபத்தி ரெண்டு மில்லியன் ரூபாய் அனுமதிக்காக சமர்ப்பிக்கப்படுகின்றது. அதேபோன்று விளையாட்டு அபிவிருத்தி திணைக்களம் மாவட்ட செயலகத்தினாலே மூன்று திட்டங்கள் நூற்றி எண்பத்தி மூன்று தசம் ஒன்பது ஒன்பது மில்லியன் ரூபாய். மாவட்ட செயலகம் மாவட்ட செயலகத்தினாலே ஒன்பது திட்டங்கள் வெளிநாட்டு அலுவல்கள், வெளிநாட்டு வேலைவாய்ப்பு மற்றும் சுற்றுலாத்துறை அமைச்சின் நிதி ஒதுக்கீட்டின் கீழ் நூற்றி முப்பத்தி ஒன்பது தசம் எட்டு சைபர் மில்லியன் ரூபாய். அதேபோன்று அனைத்து முகாமைத்துவ நிலைய மாவட்ட செயலகத்தினாலே நாற்பத்தி ரெண்டு திட்டங்கள் மாவட்ட செயலகத்துடைய அனர்த்த முகாமைத்துவ நிலையத்தின் ஊடாக நிதி மூலத்தின் கீழ் அஞ்சூற்றி தொண்ணூற்றி ஒன்பது தசம் அஞ்சு ஆறு அஞ்சு மில்லியன் ரூபாய்.
மட்டும் தான் போனால் மேரிப்பாயில கன வீதிகள் வந்து சந்திலிப்பா டிஎஸ் சொன்னாங்க. அந்த மக்கள் கேட்டது அஹ், சில வீதிகள், அதில் அந்த வீதிகள் இந்த வீதிகளில் இருக்கான்னு இருக்கா சந்திலிப்பா டிஎஸ் பார்த்துட்டு, அப்படி இல்லை என்றால் ஒவ்வொரு பிரதேச ஒருங்கிணைப்பு குழு கூட்டத்திலையும் மக்களால் கேட்கப்பட்ட வீதிகள் இதில் உள்ளடக்கப்பட்டிருக்கான்னு இருக்கா பார்த்தா நல்ல நினைக்கிறேன். இப்போ ஒவ்வொன்றா பார்க்க தேவையில்லை. அந்தந்த டிஎஸ் மேல்கிட்ட சொல்லி இல்லாட்டா அதை இன்க்ளூட் பண்ணால் நல்லம். நாங்கள் ஒன்று ரெண்டு தான் போனாங்க. பிரதேச செயலாளர் அந்த கணக்கு பொதுமக்கள் கேட்டதை சந்திலிப்ப
பிரதேச சபை தவிசாளர் சொல்லுங்களேன்.
இது அவசரமாக செய்யப்பட வேண்டிய வீதிகளில் உள்ளடக்கப்பட வேண்டிய உள்ளடக்கப்பட்டிருக்குது.
பிரதேச
மிகுதி வீதிகள் வருகிற வருடம் என்றாலும் போட்டால் நல்லா நிறைய வீதிகள் கேட்கப்பட்டிருக்கு சார்.
பிரதேச சபையில் பிரதேச பிரதேச செயலாளர்.
சரி, சரி தானே, ரைட்.
மாகாண சபையில் செய்கிறோம்.
இல்ல, வணக்கம். ஒருங்கிணைப்பு நகர சபை எல்லாத்துலயும் புறக்கணிக்கப்படுது. இது காலாகாலமாக அதான் முன்னாள் ஜனாதிபதியின் காலத்திலே இருந்து இன்றைய வரை பிரதான வீதி கூட ஆர்டிஏ ரோட் கூட மோசமா இருக்கு.
இல்லை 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 சிவாஜி
அப்ப மக்கள்கிட்ட இருந்து நாங்க தான் பேச்சு பண்றோம். என்ன கொடுத்தால் அஞ்சு நாள்ல தான் ரெண்டு நாள்ல தான்ன்றது பிறகு பார்த்தா எங்களோட லிஸ்ட் வேற இல்லை.
தவிசாளர் அவர்களே, தவிசாளர் நீங்க உங்களோட என்ன அப்படி புறக்கணிக்கன்னு சொல்லாதீங்க. உங்களோட லிஸ்ட்டை தாங்க எங்கிட்ட தனிப்பட்ட ரீதியாக எங்கிட்ட தாங்க. நாங்கள் வல்வெட்டி துறைக்கு உங்களுக்கு கூடுதலான கவனத்தை செலுத்தி செஞ்சு தரோம்.